السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகங்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய நிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களே, ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்து விட்டது. ரபியுல் அவ்வல் மாதம், ரபியுல் அவ்வல் என்று சொன்னாலே முதல் வசந்தம் என்கிற அர்த்தத்தை கொண்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம் என்பதால் அந்த மாதம் அந்த பெயரை தனக்கென்று சூட்டிக் கொண்டதா, அல்லது அந்த பெயர் முதல் வசந்தம் என்கிற பெயரை தாங்கியிருப்பதால் பெருமானார் அதில் பிறந்தார்களா என்பது அப்பாற்பட்ட செய்தியாக இருந்தாலும் கூட, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறந்த மாதத்தில் இன்றைக்கு உலகெங்கிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடக்கூடிய மௌலித் ஷரீஃப் ஓதக்கூடிய காட்சிகளை பார்க்கிற பொழுது மனதிற்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. அதுவும் நேற்று நம்முடைய பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 பேர் பிள்ளைகள் மட்டுமே, ஒரு 250 பிள்ளைகள் இருப்பாங்க. பெரியவர்கள் உண்மையில் ஆசிக்கியங்கள், ரசூலை நேசிக்கக்கூடிய ஆசிக்கியங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்கிட்ட இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு 300 பேருக்கிட்ட மக்கள் உட்கார்ந்து யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும் என்ற பைத்தை பாடுகிற பொழுது மனதிற்கெல்லாம் அப்படி குளிர்ந்திருந்தது. சில பேருக்கு என்ன வருத்தம் இருக்கும் அப்படின்னா, அல்லாஹ் சொல்றானே வஸ்ஸுஅரா யத்தபிஉல் காவூன், கவிஞர்கள் வழிகேட்டில் இருக்கிறார்கள் அல்லாஹ் சொல்றானே, அல்லாஹ் இப்படி சொல்லுகிற பொழுது இப்படி ரசூலுல்லாஹை புகழ்ந்து பாடுகிறார்களே, இது மார்க்கத்தில் கூடுமா என்கிற சந்தேகம் அவர்களுக்கு வரக்கூடும். அல்லாஹ் தெளிவா சொல்றான், வஸ்ஸுஅராவு யத்தபிஉல் காவூன், ஏன்னா அவங்க வந்து பொய்யையும் புரட்டும் பேசுவார்கள் அப்படிங்கிறான். நபியை புகழ்ற விஷயத்தில் உலகத்தில் நீங்கள் எந்த வார்த்தையை போட்டாலும் அந்த நபியின் தகுதிக்கு உட்படுமே தவிர நபியின் தகுதியை மீறி ஒரு வார்த்தை இல்லை. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், வரஃபானா லக திக்ரக், உங்கள் மகோன்னதத்தை நாம் உயர்த்தி விட்டோம் அப்படிங்கிறான். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கீர்த்தியை மகத்துவத்தை உயர்த்தி விட்டேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வை விட ஒருத்தர் யாராவது ரசூலுல்லாஹ் உயர்த்த முடியுமானா உயர்த்த முடியவே முடியாது. இப்ப நீங்க என்னதான் ரசூலுல்லாஹ் சூரியன் அப்படின்னாலும் சந்திரன் சொன்னாலும் அதுக்கு மேல ஒரு ஒளி அப்படின்னு சொன்னாலும் எல்லா வார்த்தைகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற அந்த ஜோதிக்குள் உள்ளடங்குமே தவிர இல்லாத ஒன்றை நம்மை கற்பனால் நாம் கவி பாட முடியாது. நீங்க என்னதான் கவியை கற்பனை பாடி ரசூலுல்லாஹ் பாடினாலும் அந்த வார்த்தைகள் உச்சகட்டமாக போனாலும் அந்த உச்சகட்டம் என்பது நபியின் அந்தஸ்தை தொட முடியாது என்பதை யாரும் மறுத்து பேச முடியாது. அருமையான முஃமின்களே, வழிகேடர்கள் கவிஞர்கள் வழிகேட்டில் இருக்கிறார்கள். வழிகேடர்கள் என்று சொன்னால் யாரு தகுதி இல்லாதவர்களை தகுதியோடு புகழ்கிறார்களோ அவங்க தான் இந்த அர்த்தத்துக்குள் வருவார்களே தவிர முழுக்க முழுக்க தகுதியாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை புகழ்வதால் யாரும் வழிகேட்டில் போக மாட்டார்கள், வழிகேடர்களாக இருக்க முடியாது என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்தில் எத்தனை கவிஞர்கள், கஅப் இப்னு ஸுஹைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஹஸான் இப்னு சாபித் என்று சொல்லக்கூடிய சஹாபி, இப்படி பல்வேறு சஹாபாக்கள் நபியை புகழ புகழ பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு புகழ்வதற்கென்று மெம்பரை அமைத்துக் கொடுத்தார்கள் என்பதெல்லாம் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், உண்மையில் நபியை புகழ்வதால் நமக்கு மேன்மை கிடைக்கும் என்பதற்கு இந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான முஃமின்களே, பாகிஸ்தான்ல ஒரு மாற்று மத சகோதரர் அவர் என்ன செய்யறாருன்னா, நாதுராம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் 1990ல வாழ்ந்தவர் நினைக்கிறேன் அநேகமா. அவர் என்ன செய்யறாருன்னா, தெருக்களிலும் கடை வீதிகளிலும் அவர் முகம்மதை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறார். எல்லோருக்கும் ஆச்சரியம். ஒரு காஃபிரு, ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர், இவர் நாதுராம் என்று பெயர் சொல்லி இருக்கிறார், முகம்மதை புகழ்ந்து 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 பாடுகிறார். அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, நீ கொண்டிருக்கிற கொள்கை ஒன்று, நீ ஏற்றிருக்கிற கடவுள் ஒன்று, நீ அதையெல்லாம் தவிடுபொடியாக வந்திருக்கக்கூடிய முகம்மதை புகழ்ந்து பாடுகிறாயே, உனக்கு கொஞ்சமாவது இங்கிதம் இருக்கிறதா, அறிவு இருக்கிறதா என்றெல்லாம் திட்டி பார்த்தாரு. அவர் சொன்னாரு, எப்ப முகம்மதை பாடுறது, புகழ்ந்து பாடுறதுக்கு அதற்கு மதம் தேவையில்லை. அவர் அந்தஸ்தை, அவருடைய உன்னதத்தை தெரிந்தால் உண்மையில் அவரை புகழ்ந்து பாடுவதற்கு அது எந்த தடையும் இல்லை என்று சொல்லி மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால், பாகிஸ்தான்ல மாற்று மத சகோதரர்களால் கல்லால் அடிக்கப்படுகிறார்கள், ஓரம் கட்டப்படுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் தெருக்களிலும் கடைவீதிகளிலும் முகம்மதை புகழ்ந்து புகழ்ந்து பாடுகிறார். புகழ்ந்து பாடி ஒரு கட்டத்தில் மரண படுக்கையில் இருக்கிறார், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவர் கவிதையில் சொல்லுகிறார், நான் முகம்மதை பாடினேன் பாடினேன், அவரை தேடினேன் தேடினேன், தேடிக்கொண்டே இருந்தேன். கடைசியில் எனக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? என் கனவில் முகம்மதே வந்து என்னிடத்தில் சொல்லு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல் என்று சொன்னார். நான் கலிமாவை சொல்லி நான் இப்பொழுது கௌசர் அலி என்ற பெயரை எனக்கு மாற்றி எனக்கு பெயர் சொல்லிவிட்டு சென்று விட்டார் என்று சொல்லி நாதுராம் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் முஸ்லீம் ஆகிவிட்டார் என்று சொன்னார். அருமையான மக்களே, ஈமான் கொள்ளாத ஒரு கவிஞருக்கு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் கனவில் வந்து பெயர் மாற்றம் செய்து அவருக்கு கௌசர் அலி என்று சொல்லி அந்த பெயரை சூட்டியிருக்கிறார் என்று சொல்லி அவரே சொல்கிறார் என்று சொன்னால், முகம்மது ஈமான் கொண்டிருக்கிற நாம் அந்த முகம்மதை புகழுகிற பொழுது நிச்சயம் நம் கனவிலும் வருவார் என்பது மட்டுமல்ல, நாம் மரணிட்டுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கலிமா சொல்லிக் கொடுத்து நாம் கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஏன் இன்னும் சொல்ல போனால், நம்முடைய பள்ளிவாசல்ல எஸ்பி பட்டணத்தை சார்ந்த நைனார் முகமது அப்பான்னு சொல்லி ஒரு அப்பாவுக்கு மோதினாரா இருந்தார். நான் இப்போ வந்து பார்ப்போர்ல இமாமா இருந்தேன், அவர் இங்க மோதினாரா இருந்தார். அதுக்கப்புறம் திருப்பி அங்க வந்தாருன்னு வச்சுக்கங்களேன், அவர் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பீடி குடிச்சே இருப்பார். ஆனா நல்ல கவிஞர், நமக்கு இருக்கிற வரைக்கும் தெரியல. இன்னைக்கு மதரசா மாணவர்கள்லாம் யாரப்பானா யாரப்பானா என்கிற பைத்து வருகிற பொழுது அந்த பைத்துக்கு ஒரு தமிழ் ஒரு பாட்டு பாடுவாரு. கிட்டத்தட்ட நான் வந்து இங்க 14 வருஷம் ஆச்சு.
அந்த 16 வருடங்களாக தொடர்ந்து பாடல்கள் பாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பாட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்காக எங்கள் பாவத்தை மன்னிச்சிரு, ஏன்னா நாளைக்கு மறுமையில நாங்கள் அல்லல் படுவது பெருமானாருக்கு கொஞ்சம் கூட இதயம் தாங்காது. எனவே ரப்பே, எங்கள் பெருமானாரின் பொருட்டால் எங்கள் பாவத்தை மன்னின்னு சொல்லி ஒரு நீண்ட ஒரு பைத்து. அவர் மரணித்து விட்டார். ஆனால் இன்றைக்கு குழந்தைகள் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காரணம் என்று சொன்னால், நபியை நேசிப்பதால் அல்லாஹ் இப்படி போய் மகப்பத்தை கொடுத்து விடுகிறார். அந்த அடிப்படையில் பார்க்கிற அருமையான மக்களே, இன்றைக்கு உலகெங்கிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீஃப் ஓதப்படுகிறது. நாம தான் உட்கார்ந்துட்டு இது சிர்கா பிதாத்தா, சிர்கா பிதாத்தா, கூடுமா கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் காதலர்களை பொறுத்த வரைக்கும் இது சிர்க்கும் அல்ல, பிதாத்தும் அல்ல. ஒருவேளை பிதாத்தாக இருந்தாலும் கூட மகப்பத்தில் அதுவெல்லாம் ஒன்றுமில்லை என்பதை நமக்கு கவிஞர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதான் சொல்லுவாங்க, கவிஞர்கள் எவ்வளவுதான் பாடினாலும் நபியின் புகழை பாடி முடிப்பதற்கு காலங்கள் போதாது என்று சொல்லுகிறார்கள். உண்மையில் அப்படித்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த தியாகமும் அவர்கள் கொண்ட இந்த உம்மத்தின் மீது கொண்ட பிரியமும் மஹப்பத்தும் அளவில் அடங்காதது. அந்த நபியை நீங்கள் எவ்வளவுதான் பேசிக் கொண்டிருந்தாலும், எவ்வளவுதான் அவர்களை கவியாக பாடிக்கொண்டிருந்தாலும் அவர் புகழ் பாட முடியாது என்று சொல்லி எல்லா கவிஞரும் அப்படித்தான் முடித்தார்களே தவிர, யாரும் நான் பாடி முடித்து விட்டேன் என்று சொல்ல கவிஞர் ஒருவர் கூட இந்த உலகத்தில் இல்லை என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, எங்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி புகழப்படுகிறதோ அங்கெல்லாம் முடிந்த வரைக்கும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அந்த சபைகளுக்காக நாம் செலவு செய்கிறார் என்று சொன்னால் அந்த செலவில் நம்முடைய பங்கை நாம் கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் 12ஆம் நாட்களில் உலகெங்கிலும் பெரும்பான்மையாக பார்த்தோம் என்று சொன்னால் பல ஆயிரக்கணக்கான கிலோக்களை உணவுகள் தயாரித்து பெருமானாரின் பெயரால் உணவுகள் கொடுக்கப்படுகிறது. அந்த உணவுகளை நாம் வாங்கி சாப்பிடுவது அருமருந்து என்பது மட்டுமல்ல, அது போன்ற செலவினங்களுக்கு யார் உங்களிடத்தில் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொன்னால், ஏன் என்று சொன்னால், என் நபி, நான் இஸ்லாமாக இருப்பதற்கு, நான் மூமினாக இருப்பதற்கு, நான் முஸ்லீமாக இருப்பதற்கு ஒரே ஒரு காரணக்கர்த்தா முகமது ரசூலுல்லாஹ். அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு நான் செலவு செய்யவில்லை என்று சொன்னால் வேறு யார் செய்வார் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் இது போன்ற நிகழ்வுகளுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு பங்கெடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படி பங்கெடுக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.